நம்ம உத்திரமேரூருக்கும் பனை ஓலைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. என்ன சொல்லுங்க பார்ப்போம். குடை ஓலை முறை ஒரு கை தட்டுங்க. இந்தியாவுக்கே தேர்தலை கண்டுபிடித்த ஊரே எந்த இடம்? உத்திரமேரூர். யார் அந்த கல்வெட்டு கோயிலை பார்த்துருக்கீங்களா? அந்த பேருந்து நிலையம் பக்கத்துலேயே இருக்கும் பாருங்க. எப்படி எடுத்தாங்க? பனை ஓலையில் ஒரு பேர் எழுதிட்டு ஒன்றாம் வார்டு, இரண்டாம் வார்டு. அது உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் வருதா? ஏழை சார் வருது, 11ஆம் வகுப்பில் வருது. அப்போ ஒரு குழந்தைய விட்டு ஒரு மண்பானையில் போட்டு அந்த முதல்ல எடுக்கிற பனை ஓலையில் யார் பேர் இருக்குது? யார் பேர்னு உங்கள் பேர் சொல்லுங்கள். கலையரசன், ஒன்றாவது வார்டு. நீங்கள் ஒரு சொல்லுங்கப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஹேமலதா.
ஏமதியா?
ஹேமலதா.
ஏமலதா, இரண்டாம் வார்டு அப்படின்னு அறிவிப்பாங்க. இதான் தேர்தல். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஓட்டு போட்டோம். எப்படி வந்தது? காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போதெல்லாம் மஞ்சள் பெட்டி சிவப்பு பெட்டி. எப்படி? மஞ்சள் பெட்டி சிவப்பு பெட்டி, அதில் ஓட்டு போடுறாங்களோ யாருக்கும் அது போயிடும். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? பைலட் பேப்பர். உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு பக்கம் ஏணி இருக்கும், ஒரு பக்கம் ஆணி இருக்கும், ஒரு பக்கம் தொடப்பம் இருக்கும், ஒரு பக்கம் தென்னை மரம் இருக்கும். இருந்தா இல்லையா? சோப்பு டப்பா இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாத்துலேயும் போட்டோமா இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்திருக்கு? எலக்ட்ரானிக் கணினி. நீ போயிட்டு எந்த படத்துக்கு நேராக வச்சு ஒரு அழுத்துனா ஒரு பீப் சவுண்ட் வருது, முடிஞ்சு போகுது. அப்போது பண ஓலையினுடைய வரலாறு ஒரு தேர்தலை இந்த உலகுக்கு அறிமுகம் காட்டினது ஒரு பண ஓலை. பண ஓலையில் கம்பல் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த பக்கம் சவுத் சைடு போனீங்கன்னா பனை ஓலையை சுருட்டி பெரிய ஓட்டையாக இருக்கும் காது, உங்கள் காது மாதிரி இல்லை, உங்கள் காது மாதிரி இல்லை, பெண்கள் காது மாதிரி. அதில் கம்பல் போடுறதுக்கு பதிலாக அந்த பனை ஓலையை சுருட்டி வச்சுருப்பாங்க. சரியா? வேறு எதுக்கு பயன்படுது பனை ஓலை?
விளையாட்டு பொருட்கள்லாம் விளையாட்டு பொருட்கள்.
விளையாட்டு பொருட்கள், கைவினை பொருட்கள். ஒரு கை தட்டுங்க. அதுக்கப்புறம் எதுக்கு பயன்படுது?
மழை காலத்தில் பிடிச்சிட்டு போவோங்க.
மழை காலத்தில் விசிறி. அதுக்கு அடுத்தது
மழை காலத்தில் கொடைக்கு பதிலாக பயன்படுத்தும்.
சமா குடைன்னு சொல்லுவாங்க அதை. அடுத்தது அடுத்தது
வீடு கூரை.
வீட்டுக்கு கூரை. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் சொல்லணும்,
முறம் சொல்லுங்க. முறம் செய்வாங்களா?
முறம். அடுத்தது அடுத்தது ஒரு மரக்கன்று நான் பரிசாக கொடுக்க போகிறேன், சந்தன கன்று பரிசு. ஒரு முக்கியமான விஷயம் அது இருக்குது. எல்லாம் சொல்லிட்டோம், பனங்கற்கண்டு, பதனி, பனவெல்லம், கல் எல்லாம் சொல்லிட்டோம். கைவினை பொருட்கள், மட்டை.